தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழக ஆண்டுகள்ல தமிழகத்தினுடைய உரிமையை முழுதாக கோட்டை விட்டு உங்களுடைய கவனத்திற்காக கேரளாவுக்கு மட்டுமே தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு நான்கு முறை போயிருக்கிறாங்க கேரளாவுக்கு மட்டுமே நான்கு முறை போய் தமிழகத்தினுடைய பிரச்சனையை ஒரு முறை கூட பேசல ஆனா இன்று கேரளாவினுடைய முதலமைச்சர் திரு விஜயன் அவர்களாக இருக்கட்டும் கர்நாடகாவினுடைய துணை முதலமைச்சர் திரு டி கே சிவகுமார் அவர்களாக இருக்கட்டும் தெலங்கா முதலமைச்சராக இருக்கட்டும் இவங்க எல்லாத்தையும் சென்னையில் அழைத்து பிரச்சனையே இல்லாத இவங்க கற்பனைக்காக இவர்களுடைய கனவுக்காக இவர்களாக ஏற்படுத்திய தொகுதி மறுசீரமைப்பு பிரச்சினை என்கின்ற நாடகத்தை அரங்கேற்றிக்கொண்டிருக்கின்றார்கள் ஐடிசி ஹோட்டல் அதனால் தமிழக மக்களுடைய உரிமையை தொடர்ந்து விட்டுக் கொடுத்து கடந்த நான்கு ஆண்டுகளாக திமுகவினுடைய ஆட்சியில் உரிமையெல்லாம் விட்டுக் கொடுத்து இவர்களுக்கு அரசியல் லாபம் வர வேண்டும் என்பதற்காக கம்யூனிஸ்ட் ஆட்சியோடு நெருங்கிய தொடர்பு காங்கிரஸ் ஆட்சியோடு நெருங்கிய தொடர்பு கொண்டு நம்முடைய உரிமைகள் எல்லாம் கொடுத்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ஐயா மு ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து இந்த கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் கருப்பு சட்டை அணிந்து தமிழகம் முழுவதுமே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தி நடப்பக்கூடியது வெறும் நாடகம் மட்டும்தான் தொகுதி மறுசீரமைப்பில் தமிழகத்திற்கு எந்த விதமான பிரச்சனையும் வரப்போறதில்லை தமிழகம் உட்பட எந்த மாநிலமாக இருந்தாலும் குறிப்பாக நம்முடைய தென்னிந்திய மாநிலங்கள் யாருமே அவர்களுடைய விகிதாச்சார அடிப்படை ஒரு சீட்டு கூட இழக்க போறதில்லை

பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் தமிழகம் முழுவதுமே கருப்பு கொடி ஏந்தி கருப்பு உடை அணிந்து ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் அன்பு சொந்தங்களே உங்களுக்கும் தெரியும் நம்முடைய தொண்டர்கள் கோஷமிட்டபடி தமிழகத்தில் எங்கேயுமே தமிழகத்தில் எங்கே பரவாயில்ல பேச தமிழகத்தில் எங்கேயுமே படுகொலைகள் நடக்காத ஒரு நாளே இல்லை பாலியல் வன்முறைகள் நடக்காத ஒரு நகரமே இல்லை ஊழல் இல்லாத எந்த ஒரு அரசு துறையுமே இல்லை என்கின்ற அடிப்படையில் இதை தினமும் பார்த்து கொண்டிருக்கின்றோம் இதற்கெல்லாம் முதலமைச்சர் பேசணும் இன்னைக்கு இன்னொரு விஷயத்தை நம்முடைய முதலமைச்சருக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன் தமிழகத்தில் அனைத்து கட்சிகள் நிறைய பேர் சொல்றாங்க நாம் இங்க ஒரு காஸ்ட் சென்சஸ் எடுக்கணும் ஜாதி அடிப்படையில் எவ்வளவு மக்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கணக்கு கணக்கு அதன் பிறகு நம்முடைய திட்டங்களை எல்லாம் கொண்டு சேர்ப்பதற்கு முயற்சி எடுக்கணும் இன்னைக்கு தெலங்கானுடைய முதலமைச்சர் வந்திருக்கிறாங்க அந்த மாநிலத்தில் அவர் ஜாதி சென்சஸ் எடுத்திருக்கிறார்கள் எடுத்திருக்கிறாரு எடுத்த பிறகு ரிப்போர்ட்டை இருக்கிறார் ஆனா தமிழகத்தினுடைய முதலமைச்சர் என்ன சொல்லுவார்னா நாங்க எடுப்பதற்கு அனுமதி இல்ல மத்திய அரசு எடுக்கணும் அது எப்படி நியாயம் அதனால் தமிழகத்தினுடைய முதலமைச்சருடைய பல பொய்கள் இன்னைக்கு வந்து வெட்ட வெளிச்சமாகுது தெலங்கானாலிருந்து வந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் அவருடைய மாநிலத்தில் ஜாதி சென்சஸ் எடுத்திருக்கிறார் ஆனா தமிழகத்தினுடைய முதலமைச்சர் எடுக்க முடியாது மத்திய அரசு மேல பழிய போடுறாங்க அதையும் தெலங்கானா முதலமைச்சர்கிட்ட கத்துக்குங்க இதுல நீங்க தொகுதி மறுசீரமை பத்தி பேசுங்க பேசாம போங்க ஆனா தமிழர்களுடைய உரிமையாக இருக்கக்கூடிய முல்லை பெரியாறு செண்பகவல்லி அணை மருத்துவக் கழிவு கூட்டுதல் இதெல்லாம் கேரளாட்ட பேசுங்க பொம்மசந்திரா ஹொசூர் காரிடார் சென்னை மெட்ரோ பெங்களூர் காரிடார் குறிப்பாக பந்திப்பூர் இரவு நேரத்தில் செல்லக்கூடிய வாகன போக்குவரத்து பிரச்சனை மேகதாத்து அணைக்கு எதிர்ப்பு சொல்லி அனுப்புங்க இன்னைக்கு வந்திருக்கும் எதிர்ப்பு சொல்லி ஆளுகின்ற கட்சியாக மத்தியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி நாங்க எதிர்க்கிறோம் மோடி ஐயா தமிழகத்தினுடைய அனுமதி இல்லாம மேகதாத்து அணை கட்ட முடியாதுன்னு சொல்லியாட்டு அப்படி இருக்கும்போது தமிழகத்தினுடைய முதலமைச்சர் வாயை திறந்து தமிழகத்தினுடைய எதிர்ப்பை பதிவு செய்வதற்கு என்ன பிரச்சனை இதையெல்லாம் முதலமைச்சர் அவர்கள் என்று செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்க வேண்டுகோள் விடுக்கிறோம்